Congress கட்சியின் முக்கிய தலைவரான Rahul Gandhi இன் தாயாரான சோனியா காந்தி உடல்நலக் குறைவு காரணமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. அதே சமயத்தில் தனது வெற்றி தொகுதியான உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ரேபரேலியில் மகன் Rahul Gandhi ஐ போட்டியிட வைத்துள்ளார். ரேபரேலியில் ராகுலும் அவரது தங்கை பிரியங்கா காந்தியும் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ரேபரேலியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் Rahul Gandhi யும் பிரியங்காவும் கலந்து கொண்டனர். அப்போது திடீரென மேடைக்கு வந்த தாய் சோனியாவை பார்த்ததும் ராகுல் பதட்டமானார். தாயின் உடல்நலக் குறைவு பற்றி அறிந்திருந்த ராகுலுக்கு தாயின் வருகை சிறிது பதட்டத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருப்பினும் தனக்காக வாக்கு சேகரிக்க வந்த தாயை நினைத்து நெகிழ்ச்சியுடன் அவரை கட்டித் தழுவி கொண்டார். தாய் மகனுக்கு இடையேயான இந்த பாச பிணைப்பு மேடையில் இருந்த அரசியல் தலைவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.